Eagle and co dealer அனைவருக்கும் உற்சாகமான மாலை வணக்கம். நம்ம லைவ் வந்து கரெக்டாக அஞ்சு அஞ்சுக்கு ஸ்டார்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு ஒரு சீட்டு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரண்ட்டு ப்ராப்ளம்லாம் வந்து நம்ம லைவ் கட் ஆயிருச்சு. அதனால் அந்த வீடியோவை உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். திரும்பவும் நம்ம வந்து மூணு சீட்டு எடுத்தாச்சு. அந்த மூணு சீட்டு யாராக இருக்கிறத ஒரு சிலது வந்து அந்த பழைய வீடியோவில் இருக்கும். நான் திரும்பவும் யாராலும் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணி சொல்லிடுறேன். ஸோ அந்த கரண்ட் ப்ராப்ளம் தான் உங்களுக்கு வந்து அந்த லைவ் கட் ஆனிச்சு. ஸோ அதுக்காக தான் திரும்ப உங்களுக்கு நான் அதை ரிப்பீட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ நம்ம இரண்டாம் பாகத்தில் பதினோரு மாதத்து குழுக்களில் ஸோ மூணு நபரை தேர்ந்தெடுத்தோம். அந்த மூணு நபர் யாராக இருக்கிறதையும் நான் திரும்ப சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ஜீரோ நாலு இருபத்தி ஒன்று ஜீரோ நாலு நம்ம எடுத்திருக்கோம். அது யாருன்னு சொல்லுவாங்க.
Jhansi Rani, Nadupatti, Pudukkottai district, dealer Gajaniya.
Okay, வாழ்த்துக்கள். அவங்களுக்கு முதல் சீட்டு எடுத்தோம். இரண்டாவது வெற்றியாளராக இருபத்தி ஒன்று எழுபது
Jeyakodi, Thattamanaipatti, Pudukkottai district, dealer Anitha பணம் கட்டியிருக்காங்க.
ஓகே, அவங்களுக்கு இரண்டாவது பிரைஸு. மூன்றாவது நபருக்கு இருபது ஜீரோ ரெண்டு
சுர்ஜிதா, வேதாரண்யம், டீலர் வடிவேல் பணம் கட்டியிருக்காங்க.
ஓகே, இந்த மூன்று வெற்றியாளர் தான் நம்ம ப்ரைஸ் விழுந்தது. ஸோ அந்த வீடியோ பாதி கட்டானால அந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். திரும்ப உங்களுக்கு தெளிவாக கரண்ட் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஸோ இதை சொல்லியிருக்கோம். ஸோ இதனால் யாரும் வந்து வருத்தப்பட வேண்டாம், எல்லாம் தெளிவாக எடுத்து வச்சுருந்தான். ஓகே, நன்றி சார், thank you.
கட்டாயிடுங்களா மேடம்?
பண்ணவா?